நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெல்லியாளம் பகுதியில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை அம்மன்காவு தேயிலை தோட்ட குடியிருப்பு பகுதியில் இன்று அதிகாலை உலா வந்துள்ளது. அப்போது லக்ஷ்மி என்ற மூதாட்டி வீட்டின் வெளியே காட்டு யானை இருப்பதை அறியாமல் வெளியே வந்தபோது குடியிருப்பு பகுதியில் உலா வந்த காட்டு யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் காட்டு யானையை விரட்டி உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். பின்னர் இச்சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் உயிரிழந்த மூதாட்டியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் காட்டு யானை தாக்கி மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் காட்டு யானை தாக்கி கூடலூர், பந்தலூர் பகுதியில் கடந்த மாதம் 2 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் மற்றொரு நபர் தற்பொழுது உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.